ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சீரக சம்பா மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுவுமே குக்கரில் ரொம்பவே சிம்பிளான மெத்தடில், அதே சமயம் ரொம்பவே டேஸ்டியாக ஒரு சீக்ரெட்டான பிரியாணி மசாலா கொண்டு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்கிறது அப்படின்னு வீடியோக்குள்ளே போகலாம். இதில் கொடுத்துருக்கிற அளவுகளை இப்படியே நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அரிசி அளந்து எடுத்துக்கலாம். நான் வந்து 3/4 கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இந்த டம்ளர் 1/4 கிலோ டம்ளர். இந்த டம்ளரில் 3 டம்ளர் அரிசி நான் அளந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுங்க. ஒரு அரை மணி நேரம் போல் ஊறினா போதும். இப்போ நம்ம இந்த பிரியாணிக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். 3/4 கிலோ செய்கிறதுனால சின்ன துண்டாக பட்டை, அரை டீஸ்பூன் போல் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சாஜிரா, ஒரு 5லேருந்து 6 ஏலக்காய், 5லேருந்து 6 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஜாதிக்காயின்னு சொல்லுவாங்க. இது தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இதோட ஒரு டீஸ்பூன் போல் முழு தனியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு பேனில் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 3 பிரிஞ்சி இலை சேர்த்து இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு மணம் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிரியாணி வந்து மசாலா கொடுத்து நீங்கள் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே சமயம் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மசாலாலாம் கரிஞ்சிடக்கூடாது, அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை வறுத்துக்கணும். இது வறுத்ததுக்கப்புறமா இது நல்லா ஆறினதும் ஒரு மிக்சி ஜாருக்கு இதை மாற்றிடுங்க. மாற்றிட்டு இதை நல்லா நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இதை மாற்றிடுறேன். இது மாற்றினதுக்கப்புறமா இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, பிரியாணி மசாலா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் அப்படியே பட்டை சோம்பெல்லாம் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பிரியாணி மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது 3/4 கிலோ அளவுக்கு நான் மட்டன் எடுத்திருக்கேன். மட்டனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். 3/4 கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். வெங்காயம் 300 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சைஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. 3 பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 300 கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்துக்கோங்க. சைஸ்லன்னு பார்த்தா அதே அளவுக்கு 5 மீடியம் சைஸ் தக்காளி வரும். இப்போ புதினாவும் கொத்தமல்லியும் நீங்கள் இப்படி பிடிக்கும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு வரணும். இப்போ தயிர் வந்து 150 ml சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் பார்த்தீங்கன்னா இஞ்சி 75 கிராம், பூண்டு 40 கிராம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. டேபிள் ஸ்பூன்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் ஆகும். கரம் மசாலா, நெய், ஆயில் ஒரு 200 கிராம், அதே சமயம் ஒரு அரை பழம் லெமன் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இதுதான் இன்க்ரீடியன்ஸு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பெரிய குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் 150 கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க.
இந்த ஆனியன் எப்படி அப்படின்னா இதோட கலர் வந்து லைட்டாக ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் இதை நல்லா வதக்கணும். பிரியாணிக்கு எப்போவுமே வந்து வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். அப்போ தான் பிரியாணி ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். வதக்குறதுலாம் நம்மளோட டேஸ்ட்டே இருக்குது இந்த பிரியாணிக்கு. இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி லைட் ப்ரௌன் கலர் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கணும். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சியையும் பூண்டையும் சேர்த்துடுங்க. அதாவது இஞ்சி 75 கிராம் எடுத்திருக்கோம், பூண்டு வந்து 40 கிராம் சேர்த்துருக்கோம். சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். நீங்கள் டேபிள் ஸ்பூன்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது எடுக்கும். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பிரியாணி மசாலா சேர்த்துடலாம். இதுதான் இந்த பிரியாணிக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்னே சொல்லலாம். நம்ம பட்டை கிராம்பெல்லாம் அப்படியே சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தோன்னா இதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்துடுங்க. இந்த புதினா கொத்தமல்லி சேர்த்து இதையுமே நல்லா இந்த எண்ணெயிலே வதக்குங்க. இந்த பிரியாணிக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது அப்படின்னு சொன்னால் இந்த பிரியாணி மசாலாவும் இந்த புதினாவும் தான் சொல்லலாம். இது வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சக்தி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டு மிளகாய் தூள் அப்படின்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய் தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னு சொன்னால் உப்பு சேர்த்தா சீக்கிரம் வதங்கிடும். இந்த பிரியாணிக்கு கிராமில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 55 கிராம் அளவுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, உங்களோட தேவைக்கு ஏற்ப நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பும் சரி காரமும் சரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் உப்பு சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கிறேன். தக்காளி வந்து நல்லா ஒரு சாஃப்டாக ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும் தக்காளி. இப்போ பாருங்கள், தக்காளி எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள். இது நல்லா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நல்லா வதங்கணும். இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிரை ஆட் பண்ணிக்கலாம். நான் 150 ml அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். அதாவது 1/4 கிலோவுக்கு 50 ml வீதம் 3/4 கிலோவுக்கு 150 ml தயிர் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். நான் 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். மட்டனை சேர்த்துடுறேன் நான். மட்டன் சேர்த்துட்டு இந்த மசாலாவில் இந்த மட்டன் படுற மாதிரி இதை நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவில் இந்த மட்டன் எல்லாமே நல்லா படணும். அந்த அளவுக்கு இதை நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துடுங்க.
இப்போ இது கலந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நான் எந்த டம்ளரில் அரிசி அளந்து எடுத்தனோ அந்த டம்ளரில் தான் இது தண்ணியும் அளந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் 3 டம்ளர் அரிசி, அதாவது 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அப்போ பார்த்திங்கன்னா 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதில் நான் ஒரு 2 டம்ளர் மட்டும் இப்போதைக்கு இந்த மட்டனில் ஊற்றி வேக வைக்கிறேன். இப்போதைக்கு ஒரு 2 டம்ளர் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடுறேன். விசில் இந்த மட்டன் வேக வைக்கிற கணக்கு நான் எப்படி செய்வேன் அப்படின்னா, இந்த குக்கரில் விசில் போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விடுவேன். ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா ஃபுல்லாக அடுப்பை சிம் பண்ணிவிடுவேன். லோ ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுவேன். அவ்வளோதான். அந்த 5 நிமிஷம் கழித்து குக்கர் ஆஃப் பண்ணிவிடுவேன். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இதை நான் ஓப்பன் பண்ணுவேன். இதை பார்த்தீங்கன்னா இப்போ மட்டன் பாதி அளவுக்கு குக் ஆகிட்டு இருந்திருக்கும். இது வந்து ஒரு 50% இதில் குக் ஆகிடும். மிச்சம் இருக்கிற 50% வந்துட்டு நம்ம தம்மு போடும்போது இது குக் ஆகிடும். இல்லை உங்களுடைய குக்கரில் நீங்கள் எவ்வளோ விசில் வைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் கணக்கு வச்சு வச்சுக்கோங்க. இப்போது நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி தான் மட்டன் வேக வச்சுருந்தேன் இல்லையா? இப்போது 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். மிச்சம் இருக்கிற 2.5 டம்ளர் தண்ணி இப்போ நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணியை கொதிக்க வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மொத்தமாக நம்ம 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இந்த ஸ்டேஜில் இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம அரிசி ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நான் அரிசி ஆட் பண்ணிட்டேன். அரிசி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு வாட்டி இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி சும்மா அப்படி கரண்டியை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இப்போ இது கலந்து விட்டதுக்கப்புறமா நீங்கள் எலுமிச்சம்பழம், நம்ம அரை லெமன் எலுமிச்சம்பழம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த லெமனை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டுடுங்க. மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. 3 நிமிஷம் கழித்து நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். அரிசி வந்து பாதி அளவுக்கு நல்லாவே குக் ஆகிட்டுருக்கு பாருங்கள். அதாவது இது தம்மு போடுறது எப்படி அப்படின்னா, இந்த அரிசியோட லெவலும் இந்த தண்ணியோட லெவலும் ஒரே அளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரே லெவலுக்கு இருக்குது பாருங்கள், அரிசியும் தண்ணியுமா. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் தம்மு நம்ம போட்டுடலாம்.
தம்மு போடுற ப்ராசஸ் எப்படி அப்படின்னா, நீங்கள் ஒரு யூஸ் பண்ணாத தோசை தவாவை எடுத்துடுங்க. அதை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த குக்கரை மேலே வச்சுடுங்க. இப்போ மூடி போட்டுடுங்க. மூடி போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய கல்லான வெயிட்டான ஒரு கல்லை வந்து இது மேலே வச்சுடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி கூட அதையுமே நீங்கள் வைக்கலாம். நான் வந்து இந்த வெயிட் கல்லை இது மேலே வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் அடுப்பை சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு இது தம்மில் வேகட்டும். அதுக்கப்புறமா 1/4 மணி நேரம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. மொத்தமாக ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுடுங்க நீங்கள். இப்போ பார்த்தீங்க, ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக, அதே சமயம் மட்டன் எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இது வந்து திருச்சியில் இது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். திருச்சி ஹக்கீம்னு சொல்லுவாங்க கல்யாண பிரியாணின்னு சொல்லிட்டு. அது வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். நீங்கள் வந்து மட்டன் பிரியாணி சீரக சம்பாவில் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து குக்கர்லேயே நீங்கள் சிம்பிளான மெத்தடில் நீங்கள் செய்யலாம். இதுக்கு ஒரே ஒரு சீக்ரெட் அப்படின்னா அந்த பிரியாணி மசாலா தான். இதை மட்டும் நம்ம நல்லா அரைச்சி நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.